அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 29.02.2024 வியாழக்கிழமை காலை 10:23க்கு பிறகு சுவாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஓரளவு பயந்து கொண்டிருந்த விஷயம் அது வீண் பயம் என்று தெரியப்படுத்தும். பயந்தது போல் இல்லாமல் நன்மை நடக்கும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழகுவதில் ஒரு இனிய அணுகுமுறை இன்று தேவை. உங்களது பழக்கத்தை வைத்து ஒரு சில தீமைகள் இன்று உங்களுக்கு ஏற்படுத்தப்படலாம். எனவே அணுகுமுறையில் அவசியம் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் உங்கள் நண்பர்களுக்கு நல்லது செய்வீர்கள். உங்கள் நண்பர்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும். மொத்தத்தில் நல்ல நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரலாம். நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். விழிப்புடன் இருந்தால் தீமைகள் அண்டாது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். வழக்கில் வெற்றி, போட்டியில் வெற்றி, எதை தொட்டாலும் அதில் வெற்றி. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து நீங்கள் சென்ற இடத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பு கிடைக்கவில்லை. சற்றே ஏமாற்றம் தரும் நாளாக இருக்கிறது. கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவிக்கப்படுவீர்கள். ஒரு சாகச செயலை செய்தார் என்று இன்று நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். பாராட்டு பெறும் நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முழுமையான திருப்தி கிடைக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போல் நடந்தால் உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். அந்த திருப்தி இன்று உங்களுக்கு உண்டு. ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய எதிர்பார்த்தீர்கள், கிடைத்தது குறைவாக கிடைத்தது. எனவே மனதில் ஒரு சிறு சஞ்சலம் ஏற்படலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிந்து ஒரு வேலையை செய்து அந்த வேலையால் நன்மை அடையும் நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு வீண் முயற்சி நீங்கள் செய்வதாக காட்டுகிறது. தேவையற்ற ஒரு வீண் முயற்சியை தேவையான முயற்சி என்று நினைத்து நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வாக்கு, பணம் இந்த இரண்டினாலும் பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். வெற்றிகரமான நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. பேசத் தெரியாமல் பேசி அல்லது பேசக்கூடாததை பேசி தேவையற்ற ஒரு இக்கட்டில் நீங்கள் மாட்டிக்கொள்ள இன்று வழி உண்டு. எனவே பேச்சில் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்கள் நிலையை நீங்கள் உயர்த்தி கொள்ள எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு ஒன்றை எதிர்பார்த்தீர்கள். நெடுநேரத்திற்கு பிறகு ஒரு செய்தி, இன்று அது வராது என்று. இந்த ஒரு சிறு ஏமாற்றம் இன்று உங்களுக்கு ஏற்படும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்வதில் கவனம். ஏனென்றால் நீங்கள் செய்யும் இன்றைய செலவு அனாவசியமான வீண் செலவாக போகலாம். முடிந்தால் ஒத்தி போடுங்கள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு தென்படுகிறது. சுப செலவு என்றால் நீங்கள் ஏதேனும் ஒரு செலவு செய்தால் செலவு செய்ததை விட அந்த செலவால் லாபம் பெற்றீர்கள் என்று சொன்னால் அது சுப செலவு. அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். தோஷம் என்றோ அல்லது யோகம் என்றோ அவயோகம் என்றோ எதையும் காட்டவில்லை. சமமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைந்த லாபத்தை இன்று பார்ப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது வெள்ளி காசுகள், ஆனால் உங்கள் கையில் கிடைத்தது தங்க காசுகள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, தோஷம் யோகம் எதையும் காட்டவில்லை. சமமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரும்பாடுபட்டு ஒரு வேலை செய்தீர்கள். அந்த வேலையின் பலன் நல்லபடியாக இருக்கும் என்று எதிர்பார்த்து நம்பிக்கையோடு இருப்பீர்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பினீர்களோ அந்த நம்பிக்கை இன்று நடைபெறுவது சற்று கஷ்டம். கூடுதல் உழைப்பு, கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதை ஆரம்பித்தால் என்ன, இதை செய்யலாமா, லாபம் கிடைக்குமா என்றெல்லாம் சஞ்சலப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு ஒரு தகவல். இன்றைய தினம் தொழிலில் அமோக வெற்றி. துணிந்து இறங்குங்கள், வெற்றி உண்டு.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வேலையை செய்யாமல் விட்டுவிட்டு, மறந்தோ அல்லது அறியாமலோ எப்படியோ செய்யாமல் விட்டுவிட்டு முழுமையான பலனை அனுபவிக்க முடியாமல் சற்றே திணறும் நாளாக காட்டுகிறது. கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் தரும் நாள். செயற்கரிய ஒரு செயல் செய்து அச்செயலால் இன்று நீங்கள் புகழ் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லதை பாராட்ட யாரும் இல்லை. ஏன், உங்கள் குடும்பத்தாரே இன்று பாராட்ட மாட்டார்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு புதிய முயற்சி, ஒரு புது அணுகுமுறை இமாலய வெற்றியை கொடுக்கும் நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.